அன்பு நேயர்களுக்கு என் இனிய மனமார்ந்த வணக்கங்கள். கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான இன்றைய வீடியோ பதிவுக்குள்ள நம்ம முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த வினை தீர்க்கும் நாயகன் நம்ம முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை என்னாலும் காக்கும் எழில் முருகனே போற்றி. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவா நம்ம கன்னிராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்தவங்க எல்லாரும் ஐயோ இது என்னால முடியாது, இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய வல்லமை படைத்தவங்க நீங்க. நீங்க எப்பவுமே ரொம்ப துருதுருன்னு இருப்பீங்க. அதே நேரத்துல கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இருப்பீங்க. ஆனா அந்த கோபம் நியாயமானதா இருக்கும். நீங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க ரொம்ப படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் உங்ககிட்ட இருக்காதுங்க. எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் பேசுவீங்க, ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. நட்புக்கு நீங்க தரக்கூடிய முக்கியத்துவம் ரொம்ப அதிகம். தன்னுடைய நண்பனுக்காக உயிரையே கொடுத்த கூட நம்ம கன்னிராசிக்காரங்க தயங்கவே மாட்டாங்க. இப்பேற்பட்ட நற்குணங்களை கொண்ட கன்னிராசி அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற, நாங்க நல்லா இருக்கோமான்னு எங்களை பார்த்து கேக்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் தீராத பிரச்சனைக்கும் நாங்க இப்போ வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல எங்க அம்மா எங்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்க போகுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல, குறிப்பாக இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்களின் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் படிப்படியான தீர்வுகள் கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேற போகுது. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து சுபகாரியங்களுமே இந்த 2026ஆம் ஆண்டு கிரக மாற்றத்தால வெற்றிகரமா முடிய போகுதுங்க. குறிப்பாக நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்குற தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கையில பணப்புழக்கம் எதிர்பார்த்ததை விட அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க.
குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் நிரந்தரமா தங்க போகுது. நம்ம ராசி மண்டலத்துல ஆறாவது ராசியா வரதுதான் கன்னி ராசி. இதோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா அறிவுக்காரகன் புதன் பகவான். உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க தான் நம்ம கன்னி ராசிக்காரங்க. உங்களுக்கு ரொம்பவே நட்பா இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கடகம் மற்றும் மகரம். இவங்க கிட்ட உங்களுக்கு நல்ல புரிதல் இருக்கும். நீங்க எப்போவுமே மகிழ்ச்சியா இருக்கிறதையே விரும்புவீங்க. தன்னை தாழ்த்திக்கிட்டு தன்னை சுத்தி இருக்கிறவங்கள உயர்த்தணும்னு நினைக்கக்கூடிய அந்த உன்னதமான எண்ணம் உங்ககிட்ட இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நீங்க துளி கூட கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு நெருக்கமான ஒருத்தரோட வாழ்க்கையில கஷ்டம்னா உடனே ஓடி போய் உதவி செய்வீங்க. 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயங்க, நான் இனிமே இத செய்யவே மாட்டேன் அப்படின்னு எந்த உறுதிமொழியும் எடுக்க வேண்டாங்க. ஏன்னா அத நடைமுறைப்படுத்துறதுல சில சிக்கல்கள் வரலாம். அதுக்கு பதிலா காலத்தின் போக்குக்கு ஏத்த மாதிரி மாறக்கூடிய உறுதிமொழிகளை மட்டும் ஏத்துக்கோங்க. ஜனவரி மாதத்துல உங்களுக்கு என்ன தேவை, என்ன செய்யணுங்கிறத ரொம்ப பிராக்டிக்கலா யோசிங்க. நான் மாற போறேன், திருந்த போறேன் அப்படின்னு சொல்றத விட ஒவ்வொரு மாசமும் நான் என்ன சாதிக்கணும்னு ஒரு பிளான் போடுங்க. உதாரணத்துக்கு, புதுசா பைக் வாங்கணுமா, நீட் தேர்வுல பாஸ் பண்ணணுமா, கார் வாங்கணுமா, திருமணம் ஆகணுமா, தொழில் தொடங்கணுமா, இப்படி உங்க கனவுகளை லிஸ்ட் போடுங்க. இந்த வருஷம் ஆரம்பத்துல சில விஷயங்களை நீங்க கட்டுக்குள்ள கொண்டு வரணும். உங்களோட அன்ப கட்டுக்குள்ள வைங்க. கடனை சீக்கிரம் அடைக்க முயற்சி செய்யுங்க. பாதுகாப்பு மற்றும் பாசத்துல ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு 2026 ஒரு மிகச்சிறந்த ஆண்டா அமையும். இது ஒரு 5 வருஷத்துக்கான ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி. இந்த நேரத்துல எதிர்பாராத சில சவால்களை நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டி இருக்கும். கண்டக சனி, அஷ்டம சனி அப்படின்னெல்லாம் கேட்டு நீங்க பயப்படவே வேண்டாங்க. கடினமா உழைச்சா வெற்றி நிச்சயமா உங்க பக்கம் தாங்க இருக்கும். உங்களை இந்த உலகத்துக்கு யாரு அறிமுகப்படுத்தினாங்களோ அந்த குருவை நம்புங்க. குருவை நேசிக்கக்கூடிய வருடமா இந்த வருஷம் அமைய போகுது. குரு மந்திரம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா மூடிய கதவுகளையும் திறக்கும். துன்பங்கள் எல்லாம் பனி போல காணாம போயிடும். ரத்த சொந்தங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. சில நேரங்கள்ல தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரலாம். உறவுகளுக்காக கைமாற்றாகவோ அல்லது ஜாமீனோ போட்டு கடன் வாங்குறத இந்த வருஷம் தவிர்த்துறது நல்லது. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களோட பணவரவு ரொம்பவே திருப்திகரமா இருக்கும். தேவையில்லாத நட்பை கட் பண்ணிடுங்க. உங்களை முன்னேற்றாத நட்பு உங்களுக்கு வேண்டாங்க. அதே போல வண்டி வாகனங்களை அப்பப்போ செக் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு சவாலான வருஷம்தான். ஆனா இத நீங்க ஸ்மார்ட்டா பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். கன்னி ராசிக்காரங்க இந்த வருஷம் ஹனுமன் வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்புங்க. கூடவே நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. இதனால கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகிடும். திடீர் வெளிநாடு பயணங்கள் அமையும். பழைய சொத்தை வித்துட்டு புதுசா நல்ல இடத்துல சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. பெருமாள், நாராயணர் மற்றும் நரசிம்மரை அதிகமா வேண்டிக்கோங்க. அரசியல்ல இருக்கிறவங்க உங்க பதவிய தக்க வச்சுக்க ரொம்பவே உண்மையா உழைக்க வேண்டி இருக்கும். உங்களை வேண்டாம்னு ஒதுக்கி வச்ச சொந்தங்கள் எல்லாம் இனி உங்களை தேடி வருவாங்க. இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இல்லங்க, யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம ராத்திரியில நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு இந்த மாசம் அமைய போகுதுங்க. கவலை, கண்ணீர் இதுக்கெல்லாம் இனி உங்க வாழ்க்கையில இடமே கிடையாது. நீங்க ரொம்ப நேர்மையானவங்க. சைலண்டா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ரொம்ப அன்பானவங்க. லாஜிக்கா யோசிக்க கூடிய நீங்க உங்க வீட்டை நீட்டா வச்சிருப்பீங்க. கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேங்க, உங்க குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரியலனாலும் பரவாயில்ல, உங்க வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த ஒளியில தெய்வம் இருக்குன்னு நினைச்சு மனதார கும்பிடுங்க. குலதெய்வம் காக்கும், குலம் தழைக்கும். தினமும் காலையில எழுந்ததும் சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கைய வெளிச்சமாக்கும். உங்க கண்ணீர் எல்லாம் காத்துல கரைஞ்சு போகும். நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.